ம் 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 உட்காரு.
வாங்க வாங்க வாங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வாங்க.
ஆ.
தாத்தா உட்காருங்க.
உட்காருங்க தாத்தா.
அங்கே தான் அங்கே. வணக்கம்.
ஆ, உங்கள் நேமு?
என் பேர் பிரக்யாங்க. நாங்கள் திருப்பத்தூர்லேருந்து வந்திருக்கோம். தாத்தாக்கு வந்து அட்மிஷனுக்காக வந்திருக்கோம்.
சரிங்க. சரிங்க.
இவர் பேர் வந்து முனிசாமி. இவருக்குன்னு யாரும் இல்லை. இவர் எங்கள் கூட தான் இருந்தார் இத்தனை நாள். இவங்க ஒய்ஃப் வந்து இறந்து இருபது வருஷம் ஆகுதுங்க. எங்கள் பாட்டி இறந்து இருபது வருஷம் ஆகுது. எங்கள் அப்பா அம்மா தான் பார்த்துட்டு இருந்தாங்க எங்களை. எங்கள் அப்பா அம்மா கொஞ்சம் இப்போ வெளியூருக்கு போனதுனால இவரை பார்த்துக்கிறதுக்கு முடியாது.
சரிங்க.
நானும் சென்னையில் ஒர்க் பண்ணுறேன். ஸோ தாத்தாக்கு தாத்தாக்கு பாதுகாப்பான ஒரு இடம் வந்து தேடிட்டு இருந்தோம்.
சரிங்க.
அப்போ தான் முதியோர் இல்லத்தை வந்து விசாரிச்சுட்டு இருக்கும்போது எங்கள் ரிலேஷனில் சொன்னாங்க, இந்த மாதிரி நேசம் இலவச முதியோர் இல்லம் ஜோலார்பேட்டையில் பாட்டுமெட்டில் இருக்குது, அங்கே நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
சரிங்க.
ஸோ அதுக்கு தான் தாத்தாக்கு அட்மிஷனுக்காக வந்திருக்கேங்க நான்.
சரிங்க. தாத்தா வந்து இப்போ அவங்க வேலையெல்லாம் அவங்களே செஞ்சுப்பாங்களா?
ஆ ஆக்டிவாக இருக்கார், எந்த பிரச்சனையும் இல்லை. அவருக்குன்னு எந்த எந்த ஒரு நோயெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரிங்க.
சுகர், பிபி எதுவுமே இல்லை. அவர் ஆக்டிவாக இருக்கார். அவர் வேலையை அவரே செஞ்சுப்பார். இது வரைக்கும் அப்படியே தான் தாத்தா குளிச்சுட்டு துணி துவைச்சிட்டெல்லாம் அவரே அவர் வேலையை அவரே செஞ்சுப்பார்.
உங்கள் பேர் என்ன தாத்தா?
முனுசாமி.
முன்சாமி முன்சாமி
தாத்தா கொஞ்சம் காது மட்டும் லைட்டாக கேட்காதுங்க.
உங்கள் பேர் என்ன தாத்தா?
முன்சாமி.
வயசு தாத்தா?
அறுபத்தஞ்சி.
சரிம்மா, நீங்கள் தாத்தாக்கு என்ன வேணும்?
நான் பேத்தி வேணும் தாத்தா.
உங்கள் பேர்?
பிரக்யா.
உங்கள் அட்ரஸ் சொல்கிறீங்களா?
K K C theatre road, Tirupathur.
தாத்தாக்கு மனைவிலாம் இருக்காங்களா? ஒய்ஃபு, பிள்ளைங்க இருக்காங்களா?
இருக்காங்க. இருபது வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. பிள்ளைங்கன்னா எங்கள் அப்பா மட்டும்தான். இப்போ பார்த்துக்க முடியாத சூழ்நிலைனால தாத்தா எடுத்துட்டு வந்து.
சரி, உங்கள் அப்பா பேர் சொல்கிறீங்களா?
எங்கள் அப்பா பேர் Dharmadurai.
Phone number?
Phone number seven three nine seven six seven four double three one.
உங்களோட ஆதார் கார்டு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வர சொல்லி எடுத்துகிட்டு வந்தீங்களா?
இருக்குங்க.
கொடுங்க.
ஆ நாங்கள் தாத்தாவோட ஆதார் கார்டு, என்னோட ஆதார் கார்டு.
தாத்தாக்கு வந்து பிபி, சுகர் அந்த மாதிரி ஏதாவது ஹெல்த் ப்ராப்ளம் ஏதாவது இருக்குங்களா?
இல்லை, அந்த மாதிரி எதுவும் இல்லை.
என்ன கிடையாது.
தாத்தா டேப்லெட் ஏதாவது போடுறீங்களா?
என்ன கிடையாது.
எதுவும் இல்லைங்களா? இப்போ வந்து தாத்தா வந்து வீட்டில் யாரும் பார்த்துக்க முடியாதுன்றதுக்காக ஹோமில் சேர்த்து விட்றீங்க.
ஆமாம். ம்
நீங்கள் சைன் பண்ணிடுங்க.
ஃபோட்டோலாம் வேணுங்களா தாத்தாது? எத்தனை தேவைப்படும்?
ஆ, தாத்தாது ஒரு நாலு ஃபோட்டோ வேணும்.
ம் ம் ம்
நாங்கள் ஃபோ ஃபோனில் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம்ல, அந்த மாதிரி தாத்தாவது ஒரு நாலு ஃபோட்டோ வேணும். நீங்களும் தாத்தாவும் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு ஃபுல் சைஸ் ஃபோட்டோ வேணுங்க. நீங்கள் சைன் பண்ணிடுங்க.
ஓகே. இந்தாங்க தாத்தா.
கையெழுத்து போடுங்க.
கையெழுத்து போடணும்.
ம், இங்கே போடுங்க.
இங்கே
ம் ம் அங்கே. ம்.
இந்த பக்கம்.
வந்து அட்மிஷன் போட்டாச்சு. தாத்தா வந்து நீங்கள் இங்கே விட்டுட்டு போகலாம்.
சாப்பாடெல்லாம் எப்படிங்கம்மா நீங்கள்?
ஆ சாப்பாடெலாம் வந்து மூணு வேளை ஃபுட்டு நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்துருவோம்.
சரிங்க.
காலையில் ஈவினிங் வந்து டீ கொடுப்போம்.
ம்
அதுக்கப்புறம் டோனர்ஸ் எங்களுக்கு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் தருவாங்க. அதில் வந்து ஸ்நாக்ஸும் கொடுப்பாங்க.
ம்
அதில் தாத்தாங்களுக்கு வந்து நாங்கள் பிஸ்கெட்டும் சேர்த்து கொடுப்போம்.
ம்.
சாப்பாட்டை பற்றி தாத்தாக்கு எந்த பிரச்சனையும் வேணாம்.
சரிங்க.
தாத்தா உங்களுக்கு இங்கே இருக்க விருப்பமா?
ஆ ஆ ஆ ஆ இருக்குது.
இங்கே இருக்கீங்களா? சரிங்க தாத்தா. இங்கே நிறைய தாத்தா பாட்டிங்களாம் இருக்காங்க.
ம்
அவங்க கூடலாம் நீங்கள் ஃப்ரீயாக பேசலாம்.
ம்.
எல்லாரும் உங்களை நல்லா பார்த்துப்பாங்க. நாங்களும் உங்களை நல்லா பார்த்துப்போம்.
சரி.
இங்கே நான் இங்கே நல்லா சாப்பிட்டுக்கலாம்.
ம்
அதுக்கப்புறம் என்ன விஷயம்னா உங்களோட வேலைகளை நீங்களே செஞ்சுக்கணும்.
ம்
இப்போ இங்கே வந்து சாப்பாடு ஃபுட்டு ரெடி ஆயிடுச்சுன்னா விசில் அடிப்பாங்க.
ம்
விசில் அடிச்ச உடனே ப்ரேயருக்கு வருவாங்க தாத்தா பாட்டிங்க.
ம்
அப்போ வந்து நீங்கள் லேட் பண்ணாமல் ப்ரேயருக்கு வந்துடணும். சரிங்களா? கரெக்டாக ப்ரேயருக்கு வந்துடணும்.
ம் ஆ ஆ
சாப்பாடு உங்களுக்கு தேவையான சாப்பாடை நீங்களே அளவாக கேட்டு வாங்கிக்கங்க. ஏன்னா ஃபுட்டு வந்து நிறைய வேஸ்ட் பண்ணக்கூடாது.
ம் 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 ம்
உங்களுக்கு தேவையான ஃபுட்டை நீங்கள் கேட்டு வாங்கிக்கங்க. அதுக்கப்புறம் நீங்களே குளிச்சுக்கணும். உங்களோட ட்ரெஸ் எல்லாம் துவைச்சிக்கணும். இங்கே வந்து ஒரு சின்ன சின்ன வேலைகள். உங்களால் வேலையெல்லாம் செய்ய முடியுங்களா?
ம். வேலையெல்லாம் செய்ய முடியாது.
செய்ய முடியாதுங்களா? சரிங்க தாத்தா. இங்கே பாருங்க, தாத்தா பாட்டிங்களாம் வந்து ஒரு சின்ன சின்ன வேலைலாம் ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம்
அந்த மாதிரி உங்களால் முடிஞ்சால் நீங்கள் ஹெல்ப் பண்ணிக்கலாம்.
ம்
அதுக்கப்புறம் உங்களோட இடம் உங்களுக்கு தனியாக நாங்கள் பெட்டு கொடுத்துருவோம், பெட்ஷீட் கொடுத்துருவோம், தலகாணி கொடுத்துருவோம்.
ம் ம் ம்
அதை வந்து நீங்கள் சுத்தமாக வச்சுக்கணும். சரிங்களா?
ம் ம்
காலையில் பெட் மேக்கிங் பார்ப்பாங்க. அப்போ வந்து உங்களோட பெட்லாம் வந்து நீட்டாக இருக்கணும். உங்களை நீங்கள் சுத்தமாக வச்சுக்கணும்.
ம் ம்
அதே மாதிரி மற்றவங்க கூட ஃப்ரீயாக இருக்கலாம், நல்லா பேசலாம். எல்லா தாத்தா பாட்டிங்களும் உங்களோட நல்லா பேசுவாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் எதுக்கும் கஷ்டப்பட வேணாம்.
ம்
அதுக்கப்புறம் விளையாட்டுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே கேரம் போர்டு இருக்குது.
ம் ம்
உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட நீங்கள் கேரம் போர்டு விளையாடலாம். தாயம் இருக்குது, தாயம் விளையாடலாம். அதுக்கப்புறம் வந்து காலையிலையும் ஈவினிங்லேயும் நாங்கள் டிவி போடுவோம். நீங்கள் டிவியும் பார்த்துக்கலாம் தாத்தா. உங்களுக்கு விருப்பமா?
ம். ஆ, விருப்பம் தான்.
தாத்தா இங்கே இருந்துக்கிறீங்களா?
ஆ சரிங்க மேம்.
ஆ, இருந்துக்கிறேன்.
ஆ, மாதத்துக்கு ஒரு வாட்டி என்னால் முடிஞ்சால் வந்து பார்க்குறேன். சரிங்களா?
ம் ஆ
தாத்தாக்கு இந்த மாதிரி சோப் ஐட்டம் அதெல்லாம் மாதத்துக்கு ஒரு வாட்டி நாங்களே வாங்கி கொடுக்குறோங்களா?
ஆ நாங்கள் மாதத்துக்கு இல்லைங்க மேம், நாங்கள் இங்கேயே கொடுத்துருவோம். நாங்கள் வாங்கி கொடுத்துருவோம்.
அப்படிங்களா?
தாத்தாக்கு வந்து ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னாக்கா நாங்கள் இங்கேயே டாக்டர்ஸ் நர்ஸ்லாம் வருவாங்க. அவங்கள வச்சு நாங்கள் பார்த்துப்போம்.
சரிங்க.
அப்படி ரொம்ப முடியலைன்னா நாங்கள் இங்கே திருப்பத்தூர் ஜிஹெச் நூற்றி எட்டுக்கு ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணி திருப்பத்தூர் ஜிஹெச் கூப்பிட்டு போயிடுவோம்.
ம்.
அப்போ மட்டும் ரொம்ப எங்களால் பார்த்துக்க முடியாது அப்படின்ற பட்சத்தில் நாங்கள் உங்களுக்கு கால் பண்ணோன்னா.
சரி. தாத்தா இங்கே இருந்துக்கிறீங்களா?
ஆ, இருந்துக்கிறேன். ம் ம்
ஆ, தாத்தா பாட்டி கூட எல்லாம் பேசிட்டு சந்தோஷமா சந்தோஷமா இருங்க.
ம்
சரிங்களா? உங்களுக்கு எதனா பிரச்சனை இருந்தால் அவங்ககிட்ட சொல்லுங்க. அவங்க எனக்கு ஃபோன் அடிப்பாங்க.
ம் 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 ம்
வாரத்துக்கு ஒரு வாட்டி நான் ஃபோன் பண்ணுறேன், பேசலாம். சரிங்களா? உங்களுக்கு எதனா தேவைகள் இருந்தால் என்கிட்ட சொல்ல சொல்லுங்க.
ம் ம்.
நான் எதனா இருந்தால் வாங்கிட்டு வந்து தரேன்.
சரி.
சரிங்களா? ஆ, பத்திரமா இருங்க.
ஆ, சரி சரி.
எல்லாரும் கூடயும் பேசுங்க, சந்தோஷமா இருங்க.
ஆ. ம்.
சரிங்களா?
விஜயண்ணா, விஜயண்ணா வாங்க, தாத்தா பெட்டுக்கு கூப்பிட்டு போங்க.
ஆ ஆ
வாங்க தாத்தா.
சரி சரி, பத்திரமா பார்த்துக்கோங்க.
நாங்கள் தாத்தாவை பத்திரமா பார்த்துக்கிறோம். தாத்தாவோட திங்ஸ்லாம் கொடுத்துருங்க. அண்ணா.
ம்.